அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஹாலிவுட் சினிமா, கொரியன் சினிமா, உலக சினிமா எங்கே எடுத்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த உலக படமாக இருந்தாலும் சரி, அங்கே படம் வர்றதுக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை பற்றின ப்ரொமோஷனில் கரெக்டாக பேசணும், அளவாக பேசணும், இல்லை கான்ஃபிடண்ட்டாக பேசணும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப பில்டப் விட்டு படம் ஆகா ஓஹோ வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்னு பில்டப் விட்டாலோ, இப்போது கங்குவா டீம் விட்டாங்க பார்த்தீங்களா பில்டப்பு, ரெண்டாயிரம் கோடி வசூல் சாதாரணமாக அடிக்குங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஓவர் பில்டப் விட்டா ரசிகர்கள் இயல்பாகவே கடுப்பாக வராங்க. ஸோ அஞ்சானுக்கு இப்படி தான் அடைஞ்சு நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் கொட்டியிருக்கேன் அப்படின்னு லிங்குசாமி அவர்கள் யதார்த்தமாக சொல்ல, அதை வந்து பிடிச்சி பிடிச்சி கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் அதை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி ரசிகர்கள் வந்து நம்ம அமைதியாக இருந்தால் கூட அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நல்லா இல்லாத ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஆகா ஓஹோனா படத்தை காலி பண்ணுறதும் இல்லாமல் நம்ம இமேஜையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க நம்ம ரசிகர்கள். அதற்கு உதாரணமாக பல படங்களுக்கு லேட்டஸ்ட் உதாரணம் கங்குவா. இப்போது sivakarthikeyan படத்தை இயக்குகிற யார், sivakarthikeyan படத்தின் அந்த பராசக்தி அப்படிங்கிற படத்தை இயக்குகிற நம்ம sudha kongara அவர்களே இப்படி ஒரு லூஸாக விட்டுருக்காங்களா அப்படின்னு நம்மளாம் அதிர்ச்சியாகிற அளவுக்கு ஒரு ஸ்பீச் அவங்கிறது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம sudha kongara அவர்கள் சொல்கிறாங்க இந்த பராசக்தி படத்தை பற்றி, அதாவது நான் இயக்கிய இறுதி சுற்று படத்தை விட நூறு மடங்கு இந்த பராசக்தி இருக்கும். அடேங்கப்பா. அப்புறம் அதுக்கப்புறம் இங்க சொல்கிறாங்க, சூர்யா வச்சு நான் எடுத்த சூரரை போற்று படத்தை விட ஐம்பது மடங்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப ரொம்ப விரும்புகிற படம் பராசக்தி, அடக்குமுறைக்கு எதிரான என் கதை வேற லெவலில் அரசியலை பேச போகிறது அப்படின்னு sudha kongara சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஓகே தான். அது என்ன இறுதி சுற்றோட நூறு மடங்கு, சூரரை போற்றை விட ஐம்பது மடங்கு அப்படிங்கிற பில்டப்பு கண்டிப்பாக படம் கொஞ்சம் ஏமாற்றம் இருந்தாலும் கூட அது வந்து படத்துக்கே மிகப்பெரிய டிஸ்மாண்ட் அமையும். ஸோ அவங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் சினிமா ஆர்வலர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் எழுதிட்டு வராங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐம்பது சூரரை போற்று சேர்ந்தது தான் ஒரு பராசக்தியா? இதில் உங்களுக்கு கொஞ்ச நாவது வந்து ஒத்துழைக்கிற மாதிரி அந்த உடன்படுற மாதிரியான கருத்தா இது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.